சரவண பவ உருவாய் அருவாய் உலதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் தியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆர்த்திய சுவர்ணலட்சுமி பேசுறேன் இந்த பதிவு ஜனவரி மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம் அன்பர்கள் அனைவருக்கும் என் உலம் கணிந்த இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இந்த வருடம் உங்கள் அனைவருக்கும் வளமான நலமான செல்வ செழிப்பையும் நீண்ட பரிபூர்ண ஆயுள் ஆரோக்கியத்தையும் எல்லா வகையிலையும் வெற்றிகரமாக வாழ்க்கையில் பயணிப்பதற்கு என் முருகப்பெருமான வாராய் அன்னையையும் அண்ணாமலையானையும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் ஜனவரி மாதம் கிரகங்களின் கோச்சார நிலையை வைத்து என்ன மாதிரியான பலாபலங்கள் பன்னீர் ராசிக்கு இருக்குது என்பதை வந்து நம்ம தெரிவாக காணலாம் முதல்ல நம்ம கோள்களின் சஞ்சார நிலையை வந்து சிறப்பாக பார்த்துடலாம் இந்த மாதம் கோள்களின் சஞ்சார நமக்கு ரிஷபத்தில் குரு பகவான் நிலையில் செவ்வாய் பகவான் நமக்கு வக்ர நீசமாக இருக்கார் அவர் மீது ஆகி கொண்டிருப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம் கேது பகவான் கண்ணியில் புதன் பகவான் விற்சகத்துல இருக்காரு அவர் இந்த மாதம் நாலாம் தேதி தனுசுக்கும் அவரே இருபத்தி நாலாம் தேதி மகரத்திற்கும் சென்றடைவார் சூரியன் வந்து ரெண்டு ராசிகள பயணிப்பார் ஆரம்பத்தில் தனுசனும் அவரே வந்து பதினாலாம் தேதி நமக்கு மகரத்துக்கு சென்று இந்த காலகட்டம் நமக்கு வந்து சுரன் இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மீனத்திற்கு சென்று உச்சமடைகிறார் ஏற்கனவே சுக்கரனும் சனியும் கும்பத்துல நமக்கு டிரான்சிட்ல இருக்கிறாங்க ராகு பகவான் ஏற்கனவே மீனத்துல நமக்கு சென்று கொண்டிருக்கிறார் சந்திரன் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா தனுசுல வந்து உயர்தயம் ஆவார் இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் பன்னீர் ராசிகளும் அடையக்கூடிய நன்மையான பலன்களையும் யார் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வா இருக்கணும் என்பதையும் இந்த பதிவுகளில் காணலாம் பதிவுகளில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடு எளிமையான பரிகாரங்களை பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள் மீன ராசி மீன லக்னத்திற்கான பலன்களை காண ஃபைவ் ஜனவரி மாதம் எப்படிப்பட்ட பழங்களை அழிக்க அப்படின்னு பார்க்க வருக்கிறோம் ஏற்கனவே வருட பலன்கள் பார்த்துருக்குறோம் சோதனையை தாண்டி சாதிக்கும்னு சொல்லியிருக்கிறோம் அதற்கு இந்த மாதம் எப்படிமா இருக்கும் அப்படின்னு சொன்னா மீனம் தாராளமா கடந்து வந்துடலாம் கெரியர்லேருந்து இருந்து உங்களுடைய பொருளாதாரத்துல இருந்து உங்களுடைய செயல்பாடுகள்ல இருந்து வந்து நீங்க ஒரு பயம் ஒரு அச்சம் ஒரு கலக்கம் இதை மட்டும் வைக்காதீங்க ஏன்னா குருவுடைய வீடு எந்த சூழலையும் திறம்பட கடந்து வந்துடுவீங்க அதற்கேற்றார் கேட்டார் போல குரு உங்களுக்கு மூன்றாம் இடத்துல சந்திரனுடைய சாரமே வாங்கி பயணிப்பார் பூர்வ புண்ணியாதிபதியுடைய சாரமே வாங்கி பயணிப்பார் ஆரம்பத்துல அவர் வந்து பத்து பதினொன்று என்ற இடங்கள்லையும் பயணிப்பார் அதே போல புதன் வந்து பத்தாம் இடத்துக்கும் வந்து அவர் நாலாம் இடத்தையும் பார்ப்பார் அப்ப என்ன சொல்றது கிரகங்கள் பன்னண்ட சனி சுக்கரன் வேற அதுக்கப்புறம் சூரியன் புதன் வந்து பதினொன்னுலயும் வந்து டிரான்சிட்ல வந்துருவாங்க செவ்வாயோடைய பார்வையும் அங்க விழும் செவ்வாயும் நமக்கு சனிச்சாரம் தான் இந்த காலகட்டம் பயணித்து கொண்டிருக்கிறாரு தொழில எப்பே பட்ட பிரச்சனையும் லாபகமாக கையாண்டுடுவீங்க அதற்கான ஒரு புத்தி சாத்தியத்தையே புதன் தந்துடுவாரு அதே போல பெண்களாக இருந்தால் ஒரு சின்னதா ஒரு தொழிலா ஆரம்பிக்கலான்ற ஒரு எண்ணங்கள்லாம் ஓடும் தாராளமா பயணிங்க உங்களுடைய மைண்டை வந்து ஃப்ரீயா வைக்காதீங்க உங்களை ஃப்ரீயா வைக்காதீங்க ஏதாவது ஒரு செயல்களை வந்து செய்ய தாராளமாக பயணித்திடலாம் ஏழரை செயல மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க நான் வந்து உங்களுக்கு சொல்றதெல்லாம் என்னன்னா பிரச்சனைகள் நம்மளுக்கு தேவையில்லாத சூழல்கள் வம்பு வழக்கு எல்லாம் வரும் இதையெல்லாம் நம்ம எப்படி கடற்கரோம் சூழலை வந்து ஆட்கொள்ள போறோமா சூழல்ல போய் மாட்டிக்கொள்ள போறோமா இல்ல சூழலை நம்ம வந்து கையாள போறோமா இது ரெண்டு தான் விஷயம் அதனால என்னைக்குமே வந்து சூழலில் போய் மாட்டிக்காம அந்த சூழலை வந்து நம்ம கைப்பற்றி கொள்ளணும் அப்பதான் நம்ம வந்து ஜெயிக்க முடியும் இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு தொழில மேலதிகாரி உடன் பணிபுரிபவர்கள் எல்லாருக்கிட்டேயுமே ஒரு பணிவோட கடந்து வந்துருங்க நமக்கு பிரச்சனையே கிடையாது அதே போலவங்க முயற்சிகள் எடுக்கிறீங்களா விரயமாகுதா கவலை கிடையாது அங்க வந்து உங்களுக்கு தேவையில்லாத அந்த விரயம் ஏற்படும் பொழுது உங்களுக்கு அங்க பெனிஃபிட் தான் அதுல ஒரு அனுபவம் கத்துக்குவீங்க அதுக்கப்புறம் தப்பு செய்ய மாட்டீங்க சனி உங்களுக்கு ஆபாதிபதியும் கூடாது தொழில நீங்க எடுக்கக்கூடிய அந்த முயற்சிகள் விரையும்து இதை விட இன்னும் ஒரு பெட்டரா செஞ்சு உங்களுடைய தொழிலுக்கும் வருமானத்துக்கும் நீங்க வந்து வழிவகை செய்து கொள்வீங்க ஏன்னா செவ்வாயுடைய பார்வையும் இருக்கும் எப்பேற்பட்ட கஷ்டப்பட்டாலும் அதுல ஒரு பெனிஃபிட் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லும் நிறைய குழப்பம் இருந்தவங்களுக்கு கூட இப்ப வந்து ஒரு தெளிவு கிடைச்சு நம்ம இப்படி பயணிக்கலாம்ன்றது வரும் ஏன்னா சனி குருவுடைய சாரத்தில் பயணிச்சுட்டாரு அதனால ரொம்ப அப்படியே ஆஹ் வந்து ஒரு பயம் அச்சம் இருந்தவங்களுக்குலாம் அச்ச இதுதான் சூழலா இப்படிதான் கடந்து வரணுமா அப்படின்னு யாருடைய வழிகாட்டுதலாவது இந்த காலகட்டம் எல்லாம் கிடைச்சிரும் அதை குடிச்சுக்கிட்டு அப்படியே நம்ம வந்து தாராளமாக வந்துடலாம் அப்படின்னு வந்து சொல்லலாம் கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள்ல குடும்ப விஷயங்கள்ல திருமண பேச்சுவார்த்தைகள்ல அப்படியே கொஞ்சம் வந்து ஸ்ட்ரகிள் லிபர் இதெல்லாம் இருக்கும் அப்படியே லாபகமாக கடந்து வந்துருங்க இன்னும் அடுத்து வரக்கூடிய மாதங்கள்ல உங்களுக்கு சிறப்பான நிகழ்வுகள் புதுசா கல்யாணம் ஆயிருக்கு உங்களுக்கு வந்து உங்களால் பிரச்சனை வராது சைட்லேருந்து தான் பிரச்சனை வரும் மாமியார் பிரச்சனை நாத்தனார் பிரச்சனை எப்போ கணவன் மனைவி அம்மாக்காக பொண்டாட்டியையும் பொண்டாட்டிக்காக அம்மாவையும் விட்டு வரக்கூடாது இதில் ஆண்கள் தான் பயங்கர பிளே ரோல் பண்ணுறவங்க திருமண வாழ்க்கையில் அவங்க அப்படியே எடுத்துகிட்டு போனோம் பெண்களுக்கு இங்கே என்ன அறிவுரைன்னா நம்ம அம்மா அப்பா மாதிரி தான் கணவருடைய அம்மா அப்பாவும் அதனால் ரெண்டு பேரும் அவங்கவுங்க உறவினர்களை விட்டு கொடுக்காம நீங்கள் வந்து போகும்பொழுது இருவர்களுடைய உள்ள உணர்வுகளுக்கும் மதிப்பு கொடுக்கும் பொழுது உங்களுடைய உறவுல என்னைக்குமே பாதிப்பு ஏற்படாது ஏற்படாது நம்ம கணவர் முக்கியம்னா அவங்க குடும்பமும் முக்கியம் நம்ம மனைவி முக்கியம்னா அவங்க குடும்பமும் முக்கியம் அதனால் ரெண்டு பேரும் வந்து உங்க சண்டையில அவங்கள யாரையுமே வந்து ஒரு மரியாதை இல்லாமையோ ஒரு தேவையில்லாமல் பேச்சு கிடைக்குது தான் வந்து உங்களுக்கு பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகும் அதை மட்டும் இந்த காலகட்டம் தவிர்த்து கொள்ளணும் தேவையில்லாத வார்த்தைகள் தேவையில்லாத கருத்து இதெல்லாம் அதே ரிலேஷன்ஷிப்பில் ரிலேஷன்ஷிப்ல கூட தேவையில்லாத ஆர்கூமெண்ட்ஸ் எல்லாம் கூடாது உண்மையான அன்பு நன்றி உணர்வு இதெல்லாம் இருக்கும்போது நமக்கு அங்கே வந்து ஒரு கருத்து வேறுபாடு வராது பீப்புள் ஸ்கில் பீப்புள் ஸ்கில் தான் எல்லா விதத்துக்குமே வந்து ஒரு அடிப்படை ஆதாரம் ஒரு பெரிய அறிவாளியாக இருந்தால் கூட ஒரு தொழிலை பற்றி தெரிஞ்சால் கூட நம்ம மக்களை அணுகுமுறை தெரிந்தால் தான் நம்மளால் அதில் ஜெயிக்க முடியும் இந்த காலகட்டம் நம்ம மனிதர்களை புரிந்து கொண்டால்தான் அந்த அடிப்படை ஒரு அன்பு இருந்தால் நம்ம குடும்பத்திலேயே வந்து நம்ம நீடித்து வாழ முடியும் அப்போ மீனத்திற்கு இப்போ அன்பு தான் அதிகம் தேவை அந்த மாதிரி நம்மளை வந்து அன்பு எப்போ வரும் நம்ம நல்ல சிந்தனையோட டிவைன் எனர்ஜியோட இருக்கும்போது நம்ம நல்லா சிறப்பாகலாம் இந்த காலகட்டம் அதிகப்படியான டிவைன் எனர்ஜி உங்களுக்கு தேவை இறை வழிபாடு யே பிரார்த்தனை வேணும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் நீங்க மூன்றையில இருந்து நாலரை வரைக்கும் ஒரு விளக்கு போட்டு படுத்துக்கிட்டாலும் சரி அதுக்கு குளிக்கணும்னு கூட நான் அவசியம் இருப்பேன் ஒரு முகம் கை கால் கழுவி நீங்க பெட்ரூம்லயே கூட ஒரு விளக்கு ஏத்திடலாம் இல்ல ஒரு ஹாலில் இருக்குது ஏற்கலாம் பூஜை அறைக்குதான் வரணும்ல அப்படி இல்லை சாயந்தரத்துல பெண்களாக இருக்கணும் போது நாலையில இருந்து நீங்க ஒரு ஆறு மணிக்குள்ள விளக்கு ஏற்றிடலாம் அப்படி இல்லை மத்தியானம் ஒன்னு டு ரெண்டு ஓரையில ஏற்றிடலாம் இல்ல காலைல ஆறு டு ஏழு இது எந்த டைமும் ஒரு ஃபிக்ஸ் பண்ணி தொடர்ந்து நீங்க தீபம் போட்டு கொண்டு வரும்பொழுது வேலைக்கு டெய்லியும் அந்த மாதிரி நெத்திய திருநூறு வச்சுக்கிட்டு குங்குமத்தை எப்பவும் பர்ஸ்ல வந்து துர்கைக்கோ அம்பாளுக்கோ அர்ச்சனை குங்குமத்தில எப்பவும் இருக்கணும் அதே போல் ஒரு எப்பவும் உங்களுக்கு பாதுகாப்புக்கு அவசியமே அதான் ஒரு ஒன்பது எலுமிச்சம்பளம் வாங்கி கொடுத்துருங்க எப்ப சொல்லியிருக்கேன் நானு ஒரு புதன்கிழமையும் இல்ல ஒரு வியாழக்கிழமையும் இல்ல உங்களுக்கு வந்து ஒரு செவ்வாய்க்கிழமையும் அந்த மாதிரி கொடுத்து கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை வந்து நீங்க காணலாம் திங்கட்கிழமை கூட நீங்க கொடுக்கலாம் எப்ப இல்ல உங்க பிறந்த நாட்களில் கொடுக்கலாம் அதே போல அன்னதானம் வந்து மாத பிறப்புல வந்து அன்னதானம் பண்ணுங்க பிறந்த நட்சத்திரம் இல்ல சனிக்கிழமைகள்ல அன்னதானம் பண்ணும்போது ஒரு வாட்ரு பாட்டில் தண்ணி பதினோருவா ரூபாய் வச்சு எலிமிச்செங்காய் ஊர்காயோட கொடுக்கணும்னு சொல்லியிருப்பேன் இதையெல்லாம் பின்பற்றிட்டு வாங்க இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான லாபக பிரச்சனைகளையும் சமாளத்துக்கு கையாண்டிடுவீங்க ஒரு சிலருக்கு பதவியுடன் கூடிய ஊதிய உயர்வு உத்தியோக உயர்வு இதெல்லாம் கூட இருக்கும் தசாப்தி சிறப்பாக இருக்கும்போது அப்படி இல்லை மிகப்பெரிய எதுவும் மாற்றம்லாம் இருக்கிறத வைத்து அப்படியே வந்து நம்ம இன்னும் சிறப்பா வந்துருக்கலாம் இந்த காலகட்டம் எதுக்குமே எங்கேயுமே எதுவும் கிடையாது எல்லா சூழல்லயும் கடந்து வந்துடலாம் வருமானம் இருக்கும் வரக்கூடிய செலவு நம்ம விரை செய்யணும்னு சொல்லிட்டு இப்ப சுப விரைவங்களா இருக்கோம் இது வரைக்கும் அனாவசிய செலவு செஞ்சது போய் வீட்டுக்கு தேவையா ஒரு பொருள் வாங்குவீங்க ஒரு டிவி வாங்குவீங்க ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்குவீங்க இல்ல பழசு கொடுத்து புதுசா மாத்துவீங்க இப்ப செய்யக்கூடிய சுப செலவுகள் உங்களுக்கு அதை நினைவு இருக்கும் ஒரு பயனுள்ளதாக இருக்கும் ஒரு இடம் வாங்குறது ஒரு ஃப்ளாட்ல இன்வெஸ்ட் பண்ணுறது ஒரு வண்டி வாங்கின சேர்க்கை அதெல்லாம் ஒரு பிராண்டடாக இருக்கும் நம்ம இந்த மாதிரி ஒரு பொருள் வாங்குவோம்னு நினைச்சதே இல்லையே அப்படின்னு இது வரைக்கும் இருந்த குழப்ப நிலையெல்லாம் போயிடும் எதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது எப்படி பண்றது செலவே கூட தெரியாது எங்கேயாவது ஸ்கேம்ல கூட நம்ம ஏமாந்துருப்போம் அதெல்லாம் நீங்கி இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு நம்ம வந்து மத்தவங்க சொல்றதையும் இப்போ கொஞ்சம் காது கொடுத்து கேட்போம் ஏன்னா சனியும் ராகுடைய சாரத்துல போய் லக்னத்திலையும் ராகு சனி சாரத்துல போகும்போது எப்படி இருந்திருக்கும் நம்ம எண்ணம் சிந்தனை செயல்கள் எல்லாமே அப்படி இருந்த அந்த ஒரு நிலை வந்து இப்ப கொஞ்சம் ஏதோ ஒரு அளவுக்கு வந்து புரியுற மாதிரி இருக்கும் அடுத்து வரக்கூடிய ஜென்ம சனியில நம்ம வந்து இந்த ஏழரை சனி முனிர வரைக்குமே எந்த பிரச்சனையும் மனசுக்கும் மூளைக்கும் எடுத்துட்டு போக கூடாது அத பக்குவமா நியூட்ரலா அன்னனைக்கு இருக்கிறத வந்து அப்படி அப்படியே கடந்துடணும் நம்மளை வந்து எப்பவும் பாதுகாத்து வச்சுக்கணும் நம்மளுக்கு ரெண்டு பேரை வந்து என்னைக்கும் துணையா வச்சுக்கணும் புரியுதுங்களா என்னைக்குமே நம்மளுக்கு ஒரு ஆலோசனை செய்ய சொல்றதுக்கு நம்ம கூட இருக்கிறதுக்கு நம்மளுக்கு ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கா அங்கே வந்து பகிர்ந்துக்கிறதுக்கு அப்பப்போ போய் நமக்கு பிடிச்சவங்க பாத்துக்கிறதுக்கு நிறைய ஆன்மீக வழிபாடுகள் வைத்துக் கொள்வது இதெல்லாம் அவங்க ரொம்ப பாசிட்டிவா புனரமைக்கும் புனரமைத்தல் நம்ம இந்த காலகட்டம் வந்து நிறைய சிவ வழிபாடு வச்சுக்கோங்க பழமையான சிவாலயங்களுக்கு செல்வது அம்பாளுடைய ஆலயங்களுக்கு செல்வது நம்மளுக்கு உக்ரமான தெய்வங்களை வழிபடுவது அமாவாசையில் வழிபடும் வழிபடும்போது ரொம்ப அருமையான பணிகளை வந்து இங்கே கண்கூடாக கா காணலாம் நிறைய வயதானவர்களை பேணிக்காது காக்கணும் தான் லாபம் உங்களுக்கு எல்லாருமே வயதானவங்களை பார்க்கணும் இன்னும் வந்து உங்களுக்கு அந்த விருத்த சம்ரக்ஷணம் ஏழு ஏழு தலைமுறையும் உங்க வம்சாவளியே சொல்லியாச்சு அப்போ மாணவர்களுக்கு நல்ல படிப்பு படிப்பில் ஏதாவது முடிவெடுக்க கொஞ்சம் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் டவுட்டா இருக்குதுன்னா நம்மளுடைய வெல்விஷரை நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்கா கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே இருக்குது எல்லாமே நல்லா இருக்குது எதுதான் சட் பண்றது அப்படின்னும்போது உங்களுக்கு ஏத்த மாதிரி அவங்க வந்து சொல்ல சொல்லுவாங்க இவங்க கிட்ட நம்முடைய ஆசிரியர்கள் இவங்க கிட்ட வந்து நம்ம கேட்டுக்கலாம் அதே போல திருமணம் சார்ந்த விஷயங்கள் இழுபரியாக இருந்தாலும் எல்லாத்தையும் ஒரு அலசி ஆராய்ந்து பொறுமையா நிதானமா, இந்த காலகட்டம் என்ன வேணும் பாக்குறது இல்லாமல் நல்லதா இருக்கும் அதுதான் நம்ம வந்து மூணாவது ஆள் கிட்ட நம்ம டிசிஷன் கரெக்டான கேட்டுக்கணும் அப்ப பொறுமை தானம் சகிப்புத்தன்மை தன்மை ரிப்பீட்டு முயற்சிகள் என்னைக்குமே இருக்கணும் தொடர் முயற்சி உங்களை வெற்றியின் பாதையில் அழைத்து செல்லும் உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க உணவு கட்டுப்பாடு வைத்துக் கொள்ளுங்க ரெகுலர் எக்ஸசைஸ் உடம்பு ஆக்டிவா இருக்கணும் உடம்பு ஆக்டிவா இருந்துச்சுன்னா மனசு சிறப்பாக செயல்படும் மனசு சிறப்பாக செயல்பட்டால் நம்ம முடிவுகள் சிறப்பாக இருக்கும் மெடிடேஷன் யோகா பிரணயாமம் அந்த பிரணயாமம் பண்ண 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 மூச்சு பயிற்சி பண்ண பண்ண நம்ம சிந்தனை தெளிவு மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு பெண்களுக்கு நான் நிறைய சொல்றது வீட்டுல எப்பவும் இறைப்பாடல்கள் ஒழிக்கட்டும் நாராயணியம் விஷ்ணு சாஸ்திரநாமம் சனுமன் சாலிசா கந்தசஷ்டி கவசம் அதே போல சண்முக கவசம் அதே நம்மளுக்கு வேல்மாறல் இப்படின்னு என்ன பாடல்கள் உங்களுக்கு வந்து பிடிக்குதோ விநாயகரின் காவிய சித்தி மாலை துர்கை கவசம் இதெல்லாம் ஓட விடுங்க இந்த பாடல்கள் நீங்கள் உச்சரிக்கணும் கூட இல்லை அதை கேட்கும் போதே உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் நல்ல வாராகி வழிபாடு பிரித்தியங்கரா வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு எது பிடிக்குதோ உங்க மனசோட ஒத்து போதோ தாராளமாக பண்ணுங்க நிறைய தான தர்மம் பண்ணுங்க குழந்தை பாக்கியம் அதற்கான வைத்தியம் எல்லா முயற்சிகள்லையுமே இருந்த தடைகள்லாம் ஓரளவுக்கு விலகி உங்களுக்கான ஒரு வழி அப்படியே ஒரு ஃப்ரீயாக வந்து இப்படி போகலாம் இப்படி செய்யலாம் அப்படியே வந்து ஒரு மேகமூட்டமா இருந்ததெல்லாம் இப்ப கொஞ்சம் நல்லா அப்படியே கொஞ்சம் தெளியிற மாதிரி உங்களுக்கே ஒரு புரியறா மாதிரி அப்படி இந்த மாத்த வந்து நம்ம அப்படியே வந்து ரொம்ப மோசமா இருக்குமா இல்லை இருக்குமா நார்மலா இருக்குமான்றத தாண்டி ஆவரேஜை கடந்தே ரொம்ப நல்லா இருக்கும் இந்த சோதனையை வந்து நீங்க சாதனை ஆக்குறதுக்கான முயற்சிகளில் ஈடுபடுவீங்க எப்போ நம்மள வந்து இந்த காலகட்டம் பல மடங்கு இறைவனுடைய துணைதான் நமக்கு தேவை காலகட்டத்தில் அப்துல் கலாம் ஐயாவுடைய பொன்முடி தான் உங்களால் எல்லாமே முடியும் ஐ பெஸ்ட் அத மணி நினைங்க எதை பார்த்தும் பயப்படாதீங்க ஐயோ அவங்க அப்படி பண்ணிட்டாங்களே நம்மளால் பண்ண முடியுமா அப்படின்ற டவுட் மாணவர்களுக்கு வரவே கூடாது நல்லா பண்ண முடியும் மாணவர்களாக இருந்தாலும் இளைஞர்களாக இருந்தாலும் இளைஞர்களாக இருந்தாலும் சாதிக்க பிறந்தவர்கள் குரு நாலு பேருக்கு உபதேசம் சொல்லக்கூடியவர்கள் அப்ப நீங்க எப்படி இந்த காலகட்டத்தை எடுத்துப்பீங்க இந்த காலகட்டம் புத்தி சாதுரியம் உங்களை எல்லா வகையிலையுமே உங்களை வந்து திறம்பட செயல்பட வைக்கும் அதுக்காக தான் புதன் உங்களுக்கு நல்லாவே ரொம்ப சூப்பராவே ஆக்டிவேஷன் ஆகுறாரு அதே போல பணம் தசாபுத்தி சிறப்புலன்னா பணம் கொடுக்கல் வாங்கல் வாய் வார்த்தையில கனிவு வச்சுக்கோங்க ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொள்ளும் கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க எல்லாருக்கிட்டையும் அப்படியே வந்து ஒரு அன்பா ஒரு நினைவு செழிவா பக்குவமா அரவணைத்து கடந்து வந்துருங்க எல்லாமே இங்க காலகட்டம் உறவுகளை பாதுகாத்துக்கணும் மீனத்துக்கு ரெண்டு பேரு நல்ல ஆத்மாக்களை உடன் கவ வச்சுக்கணும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறது தான் பெரிய விஷயம் சொல்லுவாங்களா நல்ல ஃப்ரெண்டை வந்து பைசா கொடுத்து கூட வாங்கி வச்சுக்கலாம் அது மட்டும்தான் மீனத்துக்கு தேவை மற்றபடி உங்களுக்கு அனைத்து விதமான விஷயங்கள்லையும் நார்மலான ஒரு சிறப்பான ஒரு செயல்பாடுகள் நடக்கும் அது திருமணம் குழந்தை பாக்கியம் இல்லை ஒரு எல்லா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இப்ப திருமணம் பொறுத்தெல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க திருமணம் ஆகியிருந்தால் மற்றவர்களுடைய சூழலால் உங்க குடும்ப நிலை பாதிக்க கூடாது கணவன் மனைவி ரெண்டு பேர் மட்டும் தான் பேசிக்கணும் கணவன் மேலே தப்பா இருந்தாலும் சரி மனைவி மேலே தப்பா இருந்தாலும் சரி உங்க மேலே தப்பே இல்லைன்னா கூட தப்பு இல்லாத நீங்க முதல்ல சாரி கேட்டுருங்க ஐ லவ் யூ சொல்லிடுங்க அந்த ஒரு இந்த சாரிக்கும் ஐ லவ் யூக்கும் இந்த ரெண்டு வார்த்தைக்கும் இருக்கக்கூடிய சக்தி வேற எந்த ஒரு மந்திரத்துக்குமே கிடையாது நம்மளே போய் சாரி கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன் தப்பே செய்யலி அவங்களே அந்த சாரி கேக்கிறாங்க அப்ப நம்ம கேட்கணும் இல்லையான்னு தோணும் மனைவிக்கு அப்ப கணவனுக்கு அப்படி தோணும் என்னைக்குமே அடுத்தவங்களுடைய உணர்வுகளை மதிங்க என்னைக்குமே ஒருத்தர் கை நீட்டி குறை சொல்றதுக்கு முன்னாடி அவங்க இடத்துல இருந்து பாருங்க ஏன் அவங்க அந்த செயலை செய்தாங்க அப்படின்னும்போது உங்களுக்கு அந்த இடத்துல கோபமும் வராது உங்களுக்கு ஒரு உறவு சிக்கலும் வராது அன்பும் நன்றியுணர்வும் இருக்கும்போது உறவுகளை சிறப்பாக பேணி காத்து கொள்ளலாம் இந்த காலகட்டம் மீனத்திற்கு உறவுகளை பேணி காக்கும் போது ஆரோக்கியம் இருக்கும் ஆரோக்கியம் இருந்தால் பண வரவு சிறப்பாக இருக்கும் ஒரு வாழ்க்கைக்கு இந்த மூன்று தான் அடிப்படை இதைதான் உங்களுக்கு பதிவுகளை அடிக்கடி சொல்லி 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 ஞாபகப்படுத்திக் கொண்டிருக்கிறேன் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிக சிறப்பான மாதம் தொழில் விஷயங்கள்ல ரொம்ப அப்படியே கடந்து வந்துருங்க நல்ல மாற்றங்களும் இருக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனம் இருக்கட்டும் விரயங்கள் நல்லா நடக்கும் சுப விரயங்களாக இருக்கும் ஏற்கனவே சொன்ன மாதிரி குழப்பம் இருந்தால் உங்கள் வெல்விஷரை ஒரு ஆலோசனை கேட்டுக்கொள்ள வேண்டியது இந்த பழங்கள்லாம் கோச்சார நகர் வைத்து செல்லப்பட்டிருக்கு உங்க சுய ஜாதகத்துல நடக்குது அது எதற்காக உங்களுக்கு திருமணம் குழந்தை சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் மீன ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் பிரச்சனை பன்னெண்டு கட்டத்தில் ஒரு இடத்துல தான் இருக்கு அந்த பன்னெண்டு கட்டத்துல ஒரு இடத்துல தான் அதற்கான தெளிவும் இருக்கு அதனால நம்ம ஒரு தொழிலை முதலீடு பண்றோம் இந்த காலகட்டம் இல்லை யாருக்காவது ஒரு பணம் பொருட்கள் வாங்குறோம் முடிவில் எடுக்கும்போது உங்களுடைய ஆய்வு செய்து கொண்டு அதற்கப்புறம் நீங்க பயணிக்கும்போது உங்கள் வாழ்வில் முன்னேற்றங்களை கண்கூடாக காணலாம் ஜாதகம் பார்க்க விரும்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் ஜாதகம் தரப்படும் எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்திய மிக்க நன்றிகள் வாழ்க வளமுடன் நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்